வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்றைக்கு 2024 டிசம்பர் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாசம் 7ஆம் தேதி, தேய்பிறை. சூரிய உதயம் காலை 6:24. சப்தமி. இன்று மாலை 5 மணி வரை சப்தமி, பின் அஷ்டமி. திருஷ்டி கழிக்க சிறந்த நாள். சித்தயோகம் பின் அமிர்தயோகம். சூலம் மேற்கு, பரிகாரம் வெல்லம். தனுர் லக்கினம். நட்சத்திரம் இன்று காலை 6 மணி வரை பூரம், பின் உத்திரம். கீழ்நோக்கு நாள். சந்திராஷ்டமம் திருவோணம். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3 முதல் 4 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மதியம் 1:30 முதல் 2:30 வரை. ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 முதல் 1:30 மணி வரை. குளிகை மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. செய்யக்கூடியவை: ஆன்மீக காரியங்கள் தொடங்குவது, பள்ளியில் சேர்த்தல், நகை வாங்க, ஷாப்பிங் ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை: கடன் கொடுக்கல் வாங்கல், இரத்த பரிசோதனை, இரத்த அழுத்த பரிசோதனை, ஒப்பந்தம் கையெழுத்திடல் தவிர்க்க வேண்டும். பஞ்சாங்கம் பார்த்தாச்சு. 12 ராசிக்கான பலன்களை பார்ப்போம். மேஷம் பயணம், ரிஷபம் செலவு, மிதுனம் அமைதி, கடகம் சிந்தனை, சிம்மம் பாராட்டு, கன்னி நன்மை, துலாம் சோதனை, விருச்சிகம் ஆக்கம், தனுசு சாதனை, மகரம் பேராசை, கும்பம் சிரமம், மீனம் சாந்தம். ஒரு நாள் ஒரு காயத்ரி மந்திரம், தினமும் ஒரு கடவுள், தேவ, தேவியரோட காயத்ரி மந்திரம் தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு ஸ்ரீ நந்தீஸ்வரர் காயத்ரி மந்திரம். ஓம் தத்புருஷாய வித்மஹே சக்ர துண்டாய தீமஹி தன்னோ நந்தி பிரசோதயாத். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம ஃபாலோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.